ஹலோ வீவர்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி மீன் வறுவலை பற்றி தான் ஒரு வீடியோ. மீனில் வந்து ஒமேகா இருக்கிறதுனால நமக்கு வந்து எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளை அது குணப்படுத்துங்க. நம்ம அன்றாட உணவில் வந்து நம்ம மீன் வறுவல், மீன் குழம்பு, வறுவலை வந்து எப்படி பண்ணால் நான்ஸ்டிக்கில் ஆயில் கம்மியாக ஊற்றி பண்ணிவிடுங்க. குழம்பு எவ்வளோ வேணால் வச்சு சாப்பிட்லாங்க. வாரத்தில் ஒரு 3 நாள் வைக்கலாம். குட்டி குட்டி மீன், இந்த மாதிரி நெத்திலி மீன், சால மீன், மத்தி மீன், சின்ன சின்ன பொடி மீன்கள் எல்லாமே நம்ம சாப்பிட்லாங்க. அது அவ்வளவும் நமக்கு வந்து எலும்பு பிரச்சனையை தீர்க்கும். அதே மாதிரி அதில் வந்து விட்டமின்ஸ்லாம் நிறையா இருக்கிறதுனால நம்ம இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்தும். நான் வறுக்கிற மீன் வறுவல் இப்படி தாங்க பண்ணுவேன். மிளகாத்தூள், என்னுடைய மிளகாத்தூள், நான் அரைக்கிற மிளகாத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் அரைப்பேன். மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் தக்காளி சாறு, தக்காளி சாறு இல்லாட்டி எலுமிச்சம்பழம் சாறு, இல்லை புளி தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுருவாங்க. வச்சுட்டு உடனே வறுப்பேன். நிறைய பேர் சொல்லுவாங்க அது உப்பு சாரணும்னு. ஆனால் என் வீட்டில் நான் உடனே தான் செஞ்சுருக்கேன். நல்லா உப்பு காரம் எல்லாமே இறங்கி ஒரு டேஸ்டியான மீன் வறுவலை தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோவில் கொடுத்துருப்பேன் மிளகாய் தூள் அரைப்பது எப்படின்னு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னுடைய தூள் எல்லாத்துக்கும் ஒரே தூள் போதுங்க. பெப்பர் வேண்டாம், மஞ்சத்தூள் வேண்டாம், தனியா வேண்டாம், நம்ம எதுவுமே ஆட் பண்ண வேணாம். ஒரே தூளில் எல்லாமே சேர்த்து அரைச்ச ஒரு தூள் தாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னங்க இப்போ மூட்டு வலி இல்லாமல் யாருங்க இருக்கா? கண்டிப்பாக இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம நம்ம உடம்ப பார்த்துக்கணுங்க. ட்ரை பண்ணுங்கள். Thank you, thank you.